உண்மை.
30 வருஷம் ஆகுது.
ஆமா.
இது வரைக்கும் உன் தங்கச்சி முகத்துல நீ முழிக்கல.
இல்ல,
உனக்கு நல்லது கெட்டது கூட உன் தங்கச்சி வரல.
கிடையாது.
ஏங்க உன் தங்கச்சி எப்படி கண்டா நமக்கு என்ன? நமக்கு தேவை மாப்பிள்ளை.
ஓ, என்ன?
சொல்லுவாங்க பெரியவங்க, பள்ளியாவை பாக்கிறதா இல்ல உள்ள கடை பாலை பாக்கிறதா? மண்ணு பள்ளியாவில வேவுதுன்னு பாலை கீழே ஊத்துருவான்.
இல்ல.
அதனால பையன் நல்ல பையன் தான்.
அப்படியா?
நல்ல படிச்ச பையன்.
அப்படியா? அந்த பையனை நீ பார்த்திருக்கிறாயா?
ஐயோ, பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், அவனோடு பழகியும் இருக்கிறேன்.
அப்படியா? சரி, அவன் அழகில எப்படி இருப்பான்?
அழகுலா மன்மதன் உண்டா?
எப்படி இருப்பான்?
மன்மதம் மாதிரி இருப்பாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அறிவில எப்படி இருப்பான்?
புதனையே மிஞ்சக்கூடிய அளவு அறிவு திறமை.
ஓஹோ, புதன் வீரத்தை எப்படி இருப்பான்?
சிங்கத்தை வெல்ல திறமை உள்ளவன்.
ஓ, அப்படியெல்லாம் அந்த பையனை நான் பார்க்கணும்.
ஆமா, நான் சொல்றதில்ல, நீ எப்ப நம்பினா இப்ப நம்ப போற.
நம்பிக்கை கிடையாது.
நான் உண்மையை சொன்னா நம்ப மாட்டேங்கிற, பொய் சொன்னா நம்புறேன்.
உண்மை.
சரி விடு மகாராஜா. அதனால அந்த பையனை பெத்தவங்களை பார்க்கணும். யாரு?
காலகத்தான்.
உன் மச்சான். இருந்தாலும் உன் தங்கச்சி முகத்துல முடிக்க மாட்டேன். சரி, உன் மச்சானை கூட்டு வாங்க.
ஆகட்டும் ஆகட்டும், அழைத்து வா.
உண்மையா பொய்யா தெரிஞ்சுக்க. ஆகட்டும், வாங்க வாங்க. உன் பஞ்சம் முடிஞ்சிடும் போய்.
என்ன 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 பேசுற?
சாட்டி போனார் அடிக்கிறான், அவன் சிரிக்கிறான்.
என்ன ஆளு சொல்ற?
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திருவாளர் நமது நல்லூர் பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திருவாளர் எஸ் புஷ்பாவதி சிவச்சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் புஷ்பாவதி சிவச்சந்திரன் ஐயா அவர்கள் இதோ பழனிசாமி என்னை பாராட்டி எனக்காக 500 ரூபாய் நன்கொடை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்புள்ள மன்ற ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல அந்த இறைவி அம்மன் அருள் வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏகாந்தமாக வர கண்டார், ஏகாந்தமாக வர கண்டார்.
திருமால் மருகன் பெருமை
முருகன் திருமால் மருகன்
அந்த முக்கண்ணனுக்கும் இல்லை தனியாக முருகன் திருமால் மருகன் பெருமை. காற்று பெண்கள் அருமலையும் தமிழ்
காட்டிரண்டு அருவனை கண்ணு கலந்து வரும் காலன்
எதிர்காலம் உச்ச மாமலர் வேலர் வடிவேல்.
வந்தவடி வேலன்.
அத்தமிழ் சூழலை அங்கே கொல்லும் காலன் ஆடும் மயில் மீதில் அருவர் கடலோடம் ஒத்த கடப்பம்மாள் அருகிலாகும் வீரனும் கிழக்கு விட உச்சின்
முருகன் திருமால்கள் மருகன்.
ஒட்டிய பிரம்மனை முத்திரை வைத்திட்ட போக ஒரு குற்றமும் இல்லாத சிவனுக்கும் எட்டு திக்கும் புகழ் பெற்ற நீரன் ஏற்றிலை வள்ளி தெய்வானை சமேதன் மட்டில் அலங்கார ராகப்பிரிய சங்கீதன் மதுரை திமிதி சுப்ர மணியன் கண்டை
முருகன் திருமால் பெருமை பெருமை பெருமையா.
ஆதியா அனாதியா அருட்பெரும் ஜோதியா ஜோதி சுருளியா சூழ்மணி விளக்க எங்கும் வியாபித்திருக்கும் சர்வேஸ்வரன் எல்லோரையும் காப்பாற்றுவனாக. சுவர்க்க மத்திய பாதாளம் என்று சொல்வார்கள். இதுதான் பாதாள உலகம். கனிஷ்ட பாதாள இலங்கை என்று தெரிவிப்பார்கள். இந்த பாதாள இலங்கையை ஜெகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய மகிமை பொருந்திய மாயா மயில் ராவணன் அண்ணவனுடைய தங்கை ஒரே ஒரு மங்கை ஒப்பற்ற நங்கை தூர தண்டியை மனம் செய்து அடியேன் என்னைத்தான் காலகத்தன் காலகத்தன் என்றே சொல்வார்கள். காலகத்தன் என்று பெயர் உடைத்து தூர தண்டியை மனமுடித்து இந்த பாதாள இலங்கையிலே ஒரு பகுதியிலே ஏழ்மை குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தரித்திரவாதியாக ஏழ்மை நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கும் தூரதண்டிகைக்கும் சார்ந்து பிறந்தவன் ஒரே ஒரு மகன் நீலமேகன் என்று பெயர் சூட்டி சீரும் சிறப்போடு வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனைவியை பார்க்க வேண்டும், மகனையும் சந்திக்க வேண்டும். பார்க்கலாம். அம்பாள் கருணை புரிவாய், ஓம் ஜெகதம்பாள் கருணை புரிவாய்.
அம்மா கருணை புரிவார், ஓ ஜெக அம்மா கருணை புரிவார்.
அம்பாள் கருணை புரிவாய், ஓம் ஜெகதம்பாள் கருணை புரிவாய்.
அம்மா கருணை புரிவார், ஓ ஜெக அம்மா கருணை புரிவார்.
சிங்காசனத்தமர்ந்து ஜெகத்துள்ளார் அருள் புரி.
சிங்காதனத்தில்
சிங்காசனத்தமர்ந்து ஜெகத்துள்ளார் அருள் புரி. சங்காரி சாம்பவி சங்காரி சாம்பவி சர்வ சக்தி ஜெகதம்பாள்.
அம்மா கருணை புரிவார், ஓ ஜெக அம்பா கருணை புரிவார்.
வா சிறியன் முன்னே வா, இறந்த வரம் தா ஜெயமடையகா. வா சிறியன் முன்னே வா, சிறந்த வரம் தா ஜெயமடையகா. தேவாதி தேவதுதி ஏத்தும் திரி சூழிய,
தேவாதி தேவ துதி தேவ துதி புரிய.
தேவாதி தேவதுதி ஏத்தும் திரி சூழிய, பாவப்பிணி அகற்றி பாவப்பிணி அகற்றி பக்த கருள்வாளி.
அம்பா கருணை புரிவார். ஓ ஜெக அம்பா கருணை புரிவார்.
ஸ்ரீ பெருகும் வெங்கிடா புறம் அமர்ந்த கா குழலி வெம்புலி அம்மையே உரை. ஸ்ரீ பெருகும் வெங்கிடா புறம் அமர்ந்த கார் குழலி வெம்புலி அம்மையே உரை. கோடிரண்டிரும் வேலை குறவில்லாத அருள் புரி.
கோவிலுக்கு வரும் துணையில் அருள் புரி.
கோடிரண்டிரும் வேலை குறவில்லாத அருள் புரி. ஏர்பெறபடி வேலை ஏர்பெறபடி வேலை பணியும் பரா.
அம்பா கருணை புரிவார். ஓ ஜெக அம்பா கருணை புரிவார்.
அம்மா உயிர் போவே.
நான்
என்னடா மயில் விடுறாங்க?
என் வீடு கல்லூடுப்பா.
தண்ணி விடா.
ஆமாப்பா.
எங்க கம்யூனிட்டி பையன் வீடு?
என் வீடு இல்லப்பா, எந்த வீடு?
உன் வீடு மெத்த வீடா? அப்ப இந்த வீடு கூடு வீடு எவன் வீடு?
அவன் வீடு தான்ப்பா.
ஐயா
எங்க
கம்யூனிட்டி அறிவுனா உனக்கு வீடு கட்டுறானா? வீடு ஏன்டா தெரு பக்கம் இழுத்து இழுத்து காட்டுறீங்க? ஒரு வண்டி போகும்டா, ஒரு சைக்கிள் போக முடியுதா? ஒரு சாமி வரும். உங்க தெரு பக்கம் இழுத்து காட்டுறீங்க.
ஐயா
எங்க வீட்டுல தோட்டத்து பக்கம் இழுத்து காட்டக்கூடாது.
இடம் இல்லை.
அழகு மாத்தாது உங்க அம்மா என்ன பேசுறீங்க?
ஐயோ ஐயா
ஊரையெல்லாம் ஓட்டுக்கலாம். கேபினெட் அந்த வீட்டை இடிக்கிறான்.
ஏங்க எங்க ஊர்ல அவன் தான் படு ஏழை.
ஏண்டா ஏண்டா தூக்க மாட்டி சாக வேண்டியதானே?
ஏய்யா
ஏண்டா அது மாதிரிலாம் வீடு கட்டினா இன்னொரு வாரம் மூஞ்சில குத்தி முகரக்கட்டை போயிருப்பாரு.
ஐயோ ஐயா
நீங்க போய் கடப்பாரு மண் போட்டு இல்ல அந்த ஓட்ட
சரி, நான் எடுத்தோம்.
ஐயா ஐயா
வாருங்கடா.
ஐயோ, இது இழுத்துட்டா எங்கய்யா குடும்பம் இருக்குது? தரித்திரவாதியா. ஏங்க ஏங்க என்னய்யா?
இங்க வாங்க, இப்படி வாயா, இப்படி திரும்ப.
ஏங்க என்ன வணக்கம் ஐயா.
ஏங்க வா வணக்கம். நீங்க காலத்தை தங்கச்சி வீட்டுக்காரரு.
மயிலாவணி தங்கச்சி வீட்டுக்காரு காலதத்தன்
ஐயோ புரியலையா?
இந்த வார மூஞ்சில ஊத்திச்சா மூளை ஒழுங்கு போச்சு.
ஐயோ ஐயோ, ஆமா ஆமா, அவரே தான்.
மயில் ராவண மச்சான் கூட தம்பி வீட்டுக்காரன் காலம் தான்.
நான் தாயா. வணக்கம்.
இந்த வீட்டு தண்ணி ஊற்றி போச்சு கொளுத்தியா?
ஐயோ, இந்த குடிசையில வந்துட்டா எங்கேயா குடும்பம்?
அறிவுகடை கம்மியாச்சு, மானகடை கம்மியாச்சு. உனக்கு ஈழம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொன்னு இல்ல, ஏன் உன் கறியில ரத்தம் இல்ல.
ஏங்க என்னையா ஏன் பேசுற?
என் முகத்துல முழிக்காதடா அப்படின்னு உன்னை ஏசனாரா?
ஆமா, பேசுறாரு பேசுறாரு.
மயில் ராவணன் உன்னை கேள்வியா கேட்டாரா? கல்யாணம் ஆச்சா கூட காயம் மாறும், சொல்லாத ஆச்சாட்டி மாறுமா?
காயம் ஆறு ஆறாவது.
இப்படி எல்லாம் உன்னை ஏசன முகத்திலே முழிக்காதடா போடான்னு சொன்ன உன் மச்சான் மயில் ராவணன் என்ன நினைச்சாரா?
என்ன
என் மச்சானை பார்க்கணும், என் தங்கச்சி புருஷனை பார்க்கணும், எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு வாடா.
என்னது என்னையா சொல்ற?
ஆமாங்க, உனக்கு நல்ல நேரம் வந்துருது.
உண்மையா? எனக்கு இது வரைக்குமே கிடையாது.
வந்துருது.
ஐயோ,
உன்னை பார்க்கணும்னு அரண்மனைக்கு வர சொன்னார்.
அப்படியா?
ஆமாங்க.
என்னையா இவ்வளவு வேலை இல்லாத இப்ப திடீர்னு என்ன
எல்லாம் பேசக்கூடாது. உங்க மச்சான் மயில் ராவணன் இந்த நாட்டுக்கு மண்ணன், அரக்கரை கூட திலகம்.
ஆமா,
அவர் கூட்டணி வந்த வரமாட்டான்னு சொன்னேன்னு வச்சுக்க, உன் இதுல இது இருக்காது, உன் கழுத்துல தலை இருக்காது.
ஐயோ சொல்ல முடியாது. எது எது இருக்கா? ஆமா ஆமா, சரி சரி, வரேங்க.
வெட்டிடுவ.
வாங்க வாங்க வாங்க.
நீ வேகமா வந்தா நானும் வேகமா வந்தேன். உன்னை எவன் சடான்னு திரும்ப சொன்னான்.
சட்டான்னு திருப்புறாங்க
ஐயா, அந்த ஊட்டை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதுன்னு போயிடுச்சுங்க.
அப்படியா?
ஊர்ல எங்க ஊரை தாண்டி ஒரு ஓடை இல்ல, ஒரு ஓட ஓரம் ஒரு பீ வேலை மரம்.
ஓடையா? என்ன மரம்?
பீ வேலை மரம். பீ வேலை மரத்துக்கு ஒரு குடிசை கட்டிக்கிறாங்க.
ஆ. ஓ.
போவோம் நேரம் சொல்லித்தான். அவங்க மச்சான் நின்று இந்த இடம் அப்படியே மகளும் மகளும் நனைஞ்சு போச்சு.
ஆ. என்ன இது?
தரையே ஈரமா போச்சு.
என்ன என்னடா அப்படி சொல்லாதா?
வேர்வை அப்படியே சல் சல் வேற வேர்த்து சல் சல் கொட்டுது.
ஓ பயம்.
சொன்ன பாரு, பிச்சு புடிக்கணும் ஓடியாந்தான்.
ஆ. அப்படியா?
வந்து போயிட்டாரா?
எங்க வந்தா?
இன்னும் வரல.
வரலடா.
திமிரு புருஷன் என்ன பண்ணுவான்? எங்கதான் போனான்னு தெரியலையா? எப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்? யோ, தலை கொத்தனா நீ
என்ன இருக்காரா?
போயா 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 போயா.
மாமா பாதமே பேசி மைத்தோரஞ்சாதி மாமா பாதமே பேசி
மாமாவும் பாதமே கதி, மாமாவும் பாதமே கதி.
ஆமா மூளை போலிந்த அவனை பராத்து பிடித்த ஆமா மூளை போலிந்த அவனை பராத்து பிடித்த இவன் வரும்
போன வாரம் அம்மா போட்டு அம்மா வாத்து நாக்க உள்ள இழுத்துக்குச்சு.
அடே, அதான் தான் பாவம் சொன்னாரா?
ஏன் நீ வர ஏழை அவன் பணக்காரன், ஏழைய வாழ்த்த கூடாதுன்னு.
இல்லையா? ஓஹோ,
பணக்காரன்லாம் அப்படித்தாங்க. நம்மள மாதிரி ஆள் பண்ண என்னடா கிடக்கையா?
நல்லா இருக்கீங்களா? சாபமா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கிற எந்த குறையும் கிடையாது.
ஆமாங்க, குடிக்க கஞ்சி இல்லைன்னா கூட சௌகரியமாக்குறாங்க.
என்ன அப்படியே ஆரம்பிக்கிற பாருடா. குடிக்க கஞ்சி இல்லாத எப்படி சாப்பிடுவீங்க?
நீ மூட்டை மூட்டையா அரிசி வச்சுக்கிறிய, ஒரு வேளை சோறு சாப்பிட முடியுதா?
யா
மூட்டை மூட்டையா சக்கரை வச்சுக்கிறிய, ஏன்னா பாலில் போட்டு குடிக்க முடியுதா?
ஆமா. ஆ ஆ ஆ யாய் ஆ ஆ குறைவற்ற செல்வா.
சக்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, மூலம் மத்தமும் உனக்கு இருக்குது. அவங்க நோய் இல்லை, நோயற்ற வாழ்வு நல்லா இருக்கிறாங்க.
மைத்துனே, ஏன் அதை தேடி எதற்காக எடுத்தேன் தெரியுமா?
தெரியவில்லையே.
உனக்கு ஒரு பையன் இருப்பதாக கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆமாம், இருக்கின்றான். நீலமேகன் என்று பெயர் சூட்டி சிறப்பாக வளர்த்து வருகிறேன்.
ஓ
சங்கீதி சச்சானா
அச்சா, சரி. அழகில எப்படி இருப்பான்?
அழகிலே மன்மதனை மிஞ்சும் அளவிற்கு அழகு படைத்தவன்.
சச்சானி சச்சானா
அச்சா அச்சா. அறிவில எப்படி இருப்பான்?
அறிவிலே புதனை மிஞ்சும் அளவிற்கு கல்வி கற்றிருக்கிறான்.
பித்துனீங்களா பித்துனீங்களா
எனக்கு இப்ப அந்த வேலை தான், பீத்திக்கிற வேலை.
பாத்துனீங்களா பாத்துனீங்களா?
அப்படி சொல்ல அறிவு கட்டவன். வீரத்துல எப்படி இருப்பான்?
சிங்கத்தையே வெல்லும் அளவிற்கு வீரம் படைத்தவன்.
ஓ
சரிதானா?
வீராதி வீரனாக இருக்கிறான்.
சரி, இப்ப அந்த பையன் எங்க போயிருக்கான்?
பள்ளிக்கூடம் சென்றிருக்கிறான்.
எங்க பள்ளிக்கூடமா கம்யூனிட்டிக்கு பிறந்ததா?
பாடசாலை பள்ளிக்கூடம். ஆமா,
அது ஊர்ல தாங்க சுத்தி வந்தது. இப்ப இன்னும் பள்ளிக்கூடத்துல டீச்சர் முட்டை போடுறான்னு தட்டத்துக்கு போயிட்டான். முதல்ல இருந்த டீச்சர் நல்லா வாட்ட சாட்டமா இருந்தது, நல்லா முழு முட்டை போடுது. இப்ப கம்மு தட்டத்துல ஒரு விடம் வந்துக்குது, அரை முட்டை போடுது.
ஏண்டா உங்க ஊர்ல டீச்சர் தான் முட்டை போடுறாங்களா?
ஆமா, அரசாங்கம் கொடுக்குற முட்டையை வேச்சி உரிச்சு கொடுக்குறது அவங்க வேலை தானே.
அப்படி சொல்ல, டீச்சர் முட்டை போடுறாங்க. அப்படியா? அந்த பையனை நான் பார்க்கணும்.
அழைச்சிட்டு வரேங்க.
போயா
ஓ ஓ
ஏங்க
தெருவில் விளையாடி நடக்கிற பையனை அப்படியே உட்காந்துட்டு போறான். என்ன இடம் என்ன பையனை இட்டு போய் நல்லா குளத்துல ஏற்றியாது நல்லா கூழு பாட்டி
ஆமா, சரிங்க.
டேய் டேய், அது என்ன கூழு பாடுறது?
அப்படின்னா கூழ் பாட்டுனா சாக இல்லை சார் டப்பாவில் மொண்டு ஊத்துறது.
குழு பாடுறதுடா. ஆ
கூழு பாட்டுதுன்னா ஏற்றி குளத்துல கெங்க கொட்டால போய் நல்லா முழி முழி இருந்துடும்.
ஓ
நல்லா கூழு பாட்டிக்கிட்டா
சரிங்க.
ஓ ஓ
என்னையா?
என் ஊர்ல மரியாதை இல்லையா?
ஏங்க என்னையா?
எத்தனை உன் பையனை அந்த மாதிரி வச்சிருந்தா அந்த பையனுக்கு இது என்ன இடம்?
ஏயா?
உன் பையனை இட்டு போய் எல்லாம் கிராம்பு வெட்டிட்டான்.
டேய் டேய், கராம் கராப்புடா.
அதுக்கு முன்னதான் கராப்பு, இப்ப எல்லாம் கிராம்பு வெட்டிக்கிறாங்க.
ஆ அதில கராமுனா.
அப்படியே வரப்பு ஆண்டு கழிக்கிற மாதிரி சுத்தி கைசிட்டு கீரி பிள்ளை தலையில முனையில
ஆ
ஓடு ஓடு ஓடு.
சரி சரி,
எனக்கு இடையில வாய்க்கா வரப்பெல்லாம் வெட்டணும்.
சரிங்க சரிங்க.
மகாராஜா அவங்க பையன் எட்டு வர போறாரு.
இதற்கு முன்பதாக என்னுடைய மகளை நான் பார்க்க வேண்டும்.
ஓ, பாடசாலைக்கு போயிருக்கா?
ஆமா.
உன் பொண்ணா? உன் பொண்ணையும் பார்ப்போம், இந்த பையனையும் பார்ப்போம்.
ஆகட்டும்.
கல்யாணத்துக்கு பொறுத்துக்கு தானே, பொறுத்துக்கிட்டு எல்லாம் பார்த்துரும்.
பார்த்துவா.
இப்போ உன் மகளா
நீ போய் அடிச்சுட்டு வா. என்னடா?
கல்யாணம் பண்ண போற பொண்ணு, உன் மாவளை போய் நான் எப்படிங்க?
நீ தான் போகணும்.
அது சின்ன வயசு பொண்ணு, எனக்கு சரி வராது.
டேய், நான் மகாராஜா சொல்றேன்.
ஐயோ, உன் மாவளை போய் நான் எப்படி?
டேய், நீ தானே போகணும்.
சரி சரி, பெத்தவனே சொல்லும் போது எனக்கு என்ன பயம்? மகாராஜா இப்பவே இங்கிருந்து நேரா போய் உன் மாவளை நானா கூப்பிட்டாங்க, நான் ஓடி கூப்பிட்டாங்க.
என்ன போய் ஆகட்டும், புறப்படு.
வா வா.
வளரும் காதலுக்கு நீதானே சாட்சி.
வளரும் காதலுக்கு நீதானே சாட்சி.
வளரும் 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 காதலுக்கு நீதானே சாட்சி. மனதிலே என்றும் மாறாத காட்சி, மனதிலே என்றும் மாறாத காட்சி. நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா. நேரில் நடந்ததெல்லாம் நான் சொல்லவா வா. நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா.
நேரில் நடப்பது சொல்லவா, நிலா நிலா ஓடுவா, இல்லாமல் ஓடுவா.
மணலில் வீடு கட்டி விளையாடும் பிள்ளை,
மலையில் வீடு கட்டி விளையாடி பிள்ளை.
மணலில் வீடு கட்டி விளையாடும் பிள்ளை, மனதிலே என்றும் மாறாத முல்லை, மனதிலே என்றும் மாறாத முல்லை. நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா. நேரில் நடந்ததெல்லாம் நான் சொல்லவா வா. நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா.
நேரில் நடப்பது நான் சொல்லவா, நிலா நிலா ஓடுவா, இல்லாமல் ஓடுவா.
குறுக்கு பாதையிலே முல்லை வைக்காதே,
குறுக்கு பாதையிலே உள்ள வைக்காதே.
குறுக்கு பாதையிலே முல்லை வைக்காதே. கொழுந்தும் உந்தானே ஆசை கொள்ளாதே, கொழுந்தும் உந்தானே ஆசை கொள்ளாதே. நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா. நேரில் நடந்ததெல்லாம் நான் சொல்லவா வா. நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா. வணக்கம். நீரளவே ஆகுமாம் நீராம்பன், தான் கற்ற கல்வி நூலளவே ஆகுமா நுண்ணறிவு, தலத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்று சொல்லுவார்கள். ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் அச்சம், ஞானம், மடம், பயர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வித குணங்கள் இருக்க வேண்டும்.
அவள்தான் சிறந்த பெண்மணி என்றே ஆன்றோர்களும் சான்றோர்களும் அப்போதே உரைத்திருக்கின்றார்கள். ஆணாக பிறந்துவிட்டால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று மூன்று குணம் இருக்க வேண்டும். அப்படி இருக்க கண்ணோக்கு முதலெல்லாம் கடவுள் காப்பார் என்று அகத்தியர் திருவாய மலர்ந்தறிய வண்ணம் எகவரங்களுக்கு சொந்தக்காரன் எவனும், இருவிழிக்கும் எட்டாதவன் எவனும், காற்றானவன் எவனும், கடலானவன் எவனும், மேகமானவன் எவனோ, இந்த இருளானவன் எவனோ, பொருளானவன் எவனோ, அப்பேற்பட்ட ஒப்பற்ற பரம்பொருளை வேண்டி வணங்கி செல்வம் மிகுந்த செந்தமிழ் நாட்டிலே சீறி வருமாம் காவிரி கொள்ளிடும் வெண்ணை உருகும் முன்னே பொன்னே உருகுமான் என்ற பொன்மொழியை கேட்பமைந்தது பண்ணையாறு. நம் முன்னே பளிச்சிடும் பாலாறு, கண்ணை கவரும் அணைக்கட்டுகளும் இயற்கை எழில் வனப்புகளும் கொண்டு இதயம் கவரும் நீர்வீழ்ச்சிகளும் மாமலைகளும் தோன்றி நம் முத்தமிழ் நாட்டையும் நீர் வளமுடையதாக்கி வனம் செழிக்க வைத்ததனாலே சோழ நாடு சோழனை தென்பதற்கிணங்க அவ்வை மூதாட்டியும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவும் எங்கே காண்போம் என்ற அமரக்கவி சுப்பிரமணிய பாரதியாரும் கற்பிலே சிறந்தவளை கண்ணகி, வீரத்திலே குன்றின் நேரிட்ட வழக்காய் ஜான்சராணி, சித்தூர் ராணி, பத்மினி, குடும்ப தலைவிக்கு எடுத்து காட்டாய் புத்திலிப்பாய் அம்மையார் போன்ற எண் நிறைந்த வீராங்கனைகள் தோன்றி வீர முழக்கமிட்ட இந்த புனித பூமியில் அவரவர் பெருமையை பாவலரும் நாவலரும் பாட எழுத்தால் ஏற்றமிகும் எழில்நிறை செயல் என்னும் கொடிகாத்து குமரன் வாழ்ந்த இந்த தாய்நாடு. அப்பேற்பட்ட இந்த தாய் நாட்டிற்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த என்னுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய இரண்டாவது பணிவான வணக்கம். எனக்கு பாடம் கற்பித்த ஆசானுக்கு மூன்றாவது வணக்கம். என் இதயத்திலே வைத்து வணங்கிக் கொண்டு வருகிற அந்த முருக பெருமானுக்கு நான்காவது வணக்கம், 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 வணக்கம். நான் யார், எந்த இடத்தை சேர்ந்தவன், என்னுடைய நாமதேவம் என்ன? இதுதான் பாதாள இலங்கை. இந்த பாதாள இலங்கையை நீதி நீதி தவறாமல் அரசாட்சி புரிந்து வரக்கூடிய எனது தந்தை மகிமை பொருந்திய மயில் பூபதிக்கும் அதிவர்ணா மாலாவிற்கும் ஒரே மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன், அருமை மகன், ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் பிள்ளை இல்லை என்ற குறையை தீர்க்க பிறந்தவள். என்னுடைய பெயர்தான் அதிரூபாவதி. அதிரூபாவதி என்று அழைப்பார்கள். அனுதினமும் காலையிலே எழுந்து காலை கடலெல்லாம் முடித்து நல்ல சோலைக்குள்ளே புகுந்து மலர்களெல்லாம் பறித்து என்னுடைய தாய் தந்தையரின் பாதத்திலே கொட்டி நிரப்பி நான் ஆசீர்வாதம் பெறுவது வழக்கம். தாய் தந்தையரை பார்க்க வேண்டும், என்னுடைய தோழிமார்களையும் பார்க்க வேண்டும். பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம். ஒரு மனிதன் எப்படி தாயின் கருவறையிலே இருந்து தோன்றுகிறான், அவன் எப்படி தாயின் கருவறையில் இருந்து வளர்கிறான், அவன் எப்படி இந்த உலகிலே வாழ்கிறான், கடைசியிலே அவன் எங்கு செல்லுகிறான், அவன் எப்படி மறைகிறான் என்ற ஒரு தத்துவ பாடல். எதிர உட்காங்கிற சின்ன பிள்ளைங்களா உங்களை கையெடுத்து கும்பிட்ற, கொஞ்சம் பேசாதீங்கப்பா. என்ன பேசி வள வள பேசுறீங்க?
அதை பார்க்காத.
நம்ம கருவறையில் உருவாக்கி நம்மை தாழ்வழியால் பிறக்க வைத்து
நம் காலடியாய் பிறக்க வைத்தீ.
ஒரு தாய் ஒரு குழந்தையை முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமக்கின்றால் இந்த கருவறை என்று சொல்லக்கூடிய வயிற்றிலே. அப்படி 300 நாள் சுமந்து அவன் வளர்ந்து தெரு வீதியிலே செல்லும் பொழுது எந்த மகராசி பெற்றவனே இந்த பிள்ளையை என்று போற்ற வேண்டும். ஐயோ, இது எப்படித்தான் இந்த வயிற்றில் பிறந்துச்சோ யாரும் தூற்றக்கூடாது. அப்படி நம்மை கருவறையில் உருவாக்கி நம்மை கால்வழியால் பிறக்க வைத்து நம்மை உருவாக்கி இந்த உருவம் தந்த அந்த உருவம் இல்லா இறைவன் தன்னை நாம் எப்படித்தான் காண்பதோ, அவனை என்னவென்று கேட்பதோ,
நம் காலடியா கேட்பதோ
இது எதற்கு உதவாத இந்த ஜென்மம் இந்த உலகினிலே நாம் இருந்தும் என்ன, இறந்தும் என்ன?
என்ன
எதற்கும் உதவாத கூடு,
எதற்கும் உதவ கூடி,
இது எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எங்கும் பீடத்தை சூடும் காடு,
எங்கும் பிணங்கள் சுடுகாடு.
எங்கும் பீடத்தை சூடும் காடு. நாம் எல்லோருக்கும் சொந்த வீடு. எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பாடு. அன்னையில் தோன்றி தன்னையை மறந்து மண்ணிலே தானே வாழ்கிறோம்.
அன்னையில் தோண்டி என்னையே மறந்து மண்ணில தானே வாழ்கிறோம்.
நாம் அன்னையில் தோன்றி தன்னையை மறந்து மண்ணிலே தானே வாழ்கிறோம். என்னமோ கொஞ்ச நாள்,
அது என்னவோ கொஞ்ச நாள்
அது என்னவோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடியும் மண்ணுக்கு தானே இரையாகிறோம். நாம் மண்ணுக்கு தானே இரையாகிறோம். இது எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எங்கும் பீடத்தை சூடு காடு. நாம் எல்லோருக்கும் சொந்த வீடு. எதற்கும் உதவாத கூடு. உடல் கோட்டை, இதில் இருப்பதோ 9 ஓட்டை.
உயர கோட்டை, அதில் இருப்பது 9 ஓட்டை.
ஆமா, இந்த உடம்பை ஒரு கோட்டைன்னு சொன்ன. இந்த கோட்டைக்குள்ளே காற்று இருக்கின்ற வரையில் அவன் மனிதன். இந்த கூட்டை விட்டு காற்று பிரிந்து விட்டால் இதற்கு பெயர் பிணம்னு சொல்றாங்க அல்லது சவம்னு சொல்லுவாங்க. இது எப்பேற்பட்ட கோட்டை? எஞ்சான் கோட்டை. சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் பாதத்திலிருந்து உச்ச வரைக்கும் அவங்க அவங்க உடம்பு அவங்க அவங்க கரத்தால் அளந்து பாருங்க, வெறும் 8 ஜான். இந்த எஞ்சான் கோட்டையிலே 9 ஓட்டைன்னு சொன்ன. 9 ஓட்டை என்றால் என்ன? அது எங்கெங்க?